ஆனால் அப்பாவினுடைய பாசம் என்பது அவ்வளோ சீக்கிரம் தெரியாது. அவர் எதையுமே வெளியே சொல்ல மாட்டார். நான் ஒரு விஷயம் பார்த்ததே சொல்கிறேன். வேலூர் பக்கத்தில் ஒடுக்கத்தூர்னு ஒரு ஊர். அப்பாவும் பொண்ணும் ஒரு தரப்பாலத்தை கிராஸ் பண்ணுறாங்க. அப்போ கையை பிடிச்சிருக்க அந்த பொண்ணு, சின்ன பொண்ணு, ஒரு ஆறாவது படிக்குன்னு வச்சுங்களேன். அப்பா அப்படி நடந்து போகிறார். அந்த பொண்ணு சொல்லுது, அப்பா என் கையை பிடிச்சிக்க அப்படின்னு சொல்லிச்சு. என்ன இவர் கேட்டார், நீ என் கையை பிடிச்சாலும் நான் உன் கையை பிடிச்சாலும் ஒன்று தானே தங்கம். இல்லை, அந்த அம்மா பத்து மாதம் கூட அந்த ஆள் வாழலை, பத்து மாதம் கூட அந்த ஆள் வாழலை, அந்த அம்மா அந்த ஆள் சாவுக்கு வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு நாலு பேர் சொல்கிறாங்க. நல்லா பாருங்கள், நாலு பேர் இப்படி சொல்கிறாங்க, நாலு பேர் இப்படி சொல்கிறாங்க. அந்த அம்மா சாவுக்கு வந்து உட்காந்துருக்கு, ஆனால் அழலை, அப்படியே உட்காந்துருக்கு சாவு வரைக்கும். இப்போது அந்த ஆள் யார், இவங்க இந்த அம்மா யாருன்னு இப்போ சொல்கிறேன். ஒருத்தர் அடிபட்டு கீழே விழுந்திருக்காரு, செல்ஃபி எடுத்திருக்கான், ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கான், இவரை காப்பாற்ற யாருமே இல்லைன்னு போட்டிருக்கான். இவன் இருந்திருக்கான், என்ன பண்ணியிருக்கான், செல்ஃபி எடுத்து போட்டிருக்கான். மனித நேயங்கிறது எங்கே காணாமல் போச்சு பார்த்தீங்களா சார்? ஒருத்தர் அடிபட்டா ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்க்கறதா மனித பண்பு.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஒரு அருமையான நிகழ்ச்சி, மிக சிறப்பாக அந்த எடுத்துக்கொண்ட தலைப்பிலிருந்து கொஞ்சம் கூட வழுகாமல் தன்னுடைய சிந்தனைகளை இந்த மேடையில் வைத்த அன்பு சகோதரிக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து பாராட்டு. அட்டகாசமான பேச்சு. உலகம் அப்படி தானே சார் இருக்கு. ஒரு தாத்தா பாட்டி இழந்துட்டோமே, எவ்வளவு சமாளிக்க வேண்டியது சாமி. அதான் உலகத்தில் ஒரு திருடன் வந்து வீட்டில் எல்லாத்தையும் திருட்டான் சார். ஒரு எல்கேஜி படிக்கிற பையன் பார்த்துட்டான். அவன், டேய் சத்தம் போடாதடா பண்ணுறான் திருடன். நீ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனில்ல, கவலைப்படாத, என் ஸ்கூல் பேக் எடுத்துகிட்டு போ, அப்போ தான் கத்த மாட்டேன், இல்லைன்னா கத்தி ஊரெல்லாம் கூப்பிட்டுருவேன் இருக்கான். அவனுக்கு பிரச்சனை ஸ்கூல் பேக்கு தான். அதை தூக்கிட்டு போகும்போது பாருங்கள், அவ்வளோ பெரிய மூட்டை இல்லையா? எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்க டென் கேஜி சுமக்கிறான் சார், புரியுதா? இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் நாங்களும் சிலுவை சுமக்கிறோம், யூதர்களால் அல்ல, எங்கள் ஃபாதர்களால். நான் ஒருத்தன். உங்கள் அப்பா அவ்வளோ வாங்கி கொடுத்து தூக்கிட்டு போடா, அவனை மூட்டை தூக்க வைக்கிற ப்ராக்டிஸ் பண்ணுற மொதல் ஆள் நாம தான் இல்லைங்களா? இப்போது ஒரு அப்பா, உண்மையாக சொல்கிறேன், அம்மா வந்து எல்லா கேரக்டரையும் சொல்லிடுவாங்க சார், எல்லா வழியும் சொல்லிடுவாங்க பிள்ளைகள்கிட்ட. ஆனால் அப்பா எந்த வழியுமே சொல்ல மாட்டார். இப்போ அப்பாவுடைய ஒரு சாங்கை என்னுடைய அருமை தம்பி பாட போகிறான். நல்லா அந்த பாட்டை கேளுங்க. ஒரு அப்பாவுக்கு எவ்வளோ வலி இருக்கும், அவர் எவ்வளோ விஷயத்தை இந்த மண்ணில் பார்த்துருப்பாருன்னு பாடுறதுக்காக வர்றான் என்னுடைய அருமை தம்பி
C C C C C C.
எழில் அவர்கள். நல்லா அந்த பாட்டை கேளுங்க, உணர்ச்சி பூர்வமான பாட்டு.
அதாவது ஒரு இதை வந்து இந்த உணர்வை கடத்தவே முடியாது. ஒரு அப்பா வந்து எவ்வளவு பெரிய அப்பா வந்து எப்போ தெரியுமா சார் நமக்கு தெரியும்? அம்மா வந்து எப்போயுமே நம்மளுக்கு தெரியும். அடா சும்மாரியா கொஞ்ச நேரம். அப்பாவை எப்போ தெரியுமா தெரியும்? நாம் அப்பா ஆகும்போது தான் தெரியும். அது வரைக்கும் அப்பாவுடைய தியாகமே தெரியாது எவனுக்கும். நாம் ஒரு குழந்தைக்கு அப்பா ஆகி வளர்க்கும் பாருங்க, அப்போ தான் தெரியும், ஐயா இந்த ஆள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வளர்த்துருக்கான் ஐயான்னு. உண்மையாக சொல்லப்போனால் அம்மாவோட பாசம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அப்பாவினுடைய பாசம் என்பது அவ்வளோ சீக்கிரம் தெரியாது. அவர் எதையுமே வெளியே சொல்ல மாட்டார். நான் ஒரு விஷயம் பார்த்ததே சொல்கிறேன். வேலூர் பக்கத்தில் ஒடுக்கத்தூர்னு ஒரு ஊர். அப்பாவும் பொண்ணும் ஒரு தரப்பாலத்தை கிராஸ் பண்ணுறாங்க. அப்போ கையை பிடிச்சிருக்க அந்த பொண்ணு, சின்ன பொண்ணு, ஒரு ஆறாவது படிக்குன்னு வச்சுங்களேன். அப்பா அப்படி நடந்து போகிறார். அந்த பொண்ணு சொல்லுது, அப்பா என் கையை பிடிச்சிக்கியா அப்படின்னு சொல்லிச்சு. என்ன இவர் கேட்டார், நீ என் கையை பிடிச்சாலும் நான் உன் கையை பிடிச்சாலும் ஒன்று தானே தங்கம். இல்லைப்பா கொஞ்சம் தண்ணி வர மாதிரி இருக்கே, நான் கூட உன் கையை விட்டாலும் விட்டுருவேன், நீ என் கையை பிடிச்சா ஒரு நாளும் என்னை விட்டுற விட மாட்டாப்பா. அதான் அப்பா. அப்பா வந்து தான் உயிருக்கு அப்புறம்தான் தன் பொண்ணை பார்ப்பார், பார்க்க மாட்டார். தான் பொண்ணு உயிருக்கு அப்புறம் தான் அவர் உயிர். ஒரு குடும்பத்தில் ஒரு பொம்பளை புள்ள பிறந்தா அப்பா நினைக்கிற முத வார்த்தை, எங்கள் அம்மாவே எனக்கு வந்து பிறந்திருக்கலான்னு தான் எல்லா அப்பாவும் நினைப்பாங்க. எங்கள் அம்மாவே எனக்கு வந்து பிறந்திருக்கடா அப்படி தான் அந்த பொம்பளை பிள்ளைய அப்பாக்கள் வளர்ப்பாங்க. அவர் எவ்வளவு சாதாரண ஆளாக கூட இருப்பான், தன் மகளை மகாரா தன் மகளை மகாராணியாக வளர்க்கக்கூடிய ஒவ்வொரு ஏழை தகப்பனும் இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டு தான் சார் இருக்கு. அது மகாராணி தான் அந்த வீட்டில் இருக்க வரைக்கும் இல்லையா? அதை வந்து அப்பாவுடைய உணர்வை பாடின தம்பி அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தறி கொடுத்து நீங்கள் பாராட்டலாம். கடைசியாக நம்முடைய மிகச்சிறந்த குறித்த நேரத்துக்கு வர்றவரை பஞ்சுவாலிட்டி பரமசிவத்தினுடைய வாங்க. அதெல்லாம் பண்ண முடியாது, இது பட்டிமன்றம். ஒரே ஒரு மிக அக்கா உட்காருக்கா, ஒரு ரெண்டு நிமிஷம் திருப்பி சொல்கிறேன், அவ்வளோதான், ஒன்றா போயிடும். மிகச்சிறந்த ஒரு அருமையான நிகழ்வை, அதாவது நாம் எவ்வளோ தான் சிரமப்பட்டு அமைச்சாலும் அது நல்லா நடக்கிறதுக்கு ரெண்டு பேர் காரணம். ஒன்று கடவுள் என்கிற அந்த அருமையான துணை காரணம், அது மாதிரி நல்ல ரசிக பெருமக்கள் காரணம். அது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா பட் சொட்டுகிற பணியில் நீங்கள் அமர்ந்திருக்கீங்க, அது எனக்கு புரியுது. ஒரே ஒரு விஷயம் சொல்லி தீர்ப்பு சொல்லிடுறேன், அவ்வளோதான் விஷயம். நீங்கள் எந்திரிச்சிட்டிங்கன்னா அப்படியே முடிச்சிடுவேன், அவ்வளோதான்.
அப்படியே முடிச்சிடுவேன். நீங்கள் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நில்லுங்க, முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து எத்தனையோ பாடல்கள் வந்து இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இன்றைக்கி இருக்கிற சமூக வாழ்க்கை நல்லதை பண்ணியிருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி வாழ்க்கையில் நல்லதே நடக்கலை அப்படின்லாம் சொல்ல முடியாது. அந்த காலத்தில் இருந்தவங்க அத்தனை பேருமே நல்லா வாழ்ந்தாங்க அப்படிலாம் இல்லை. ஒரே ஒரு சம்பவம் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒருத்தர் இறந்து கிடக்கிறார், இறந்துட்டார். அதுக்கு ஏத்தாப்புல ஒரு அம்மா சேர் போட்டு உட்காந்துருக்காங்க. அவங்க ஒரு நடிகை. ஒரு சொட்டு கண்ணீர் கூட அவங்களுக்கு வரல. இறந்து கிடக்கிறது அவங்க புருஷன்தான். ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரல. நாலு பேர் அவங்கள திட்டுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அம்மா நடிகை, புருஷன் இறந்து கிடக்கிறாரு, ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடாமல் இருக்கு பாரேன் அப்படின்னு திட்டுறாங்க. இந்த பக்கத்தில் நாலு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அந்த அம்மா பத்து மாதம் கூட அந்த ஆள் வாழலை, பத்து மாதம் கூட அந்த ஆள் வாழலை, அந்த அம்மா அந்த ஆள் சாவுக்கு வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு நாலு பேர் சொல்கிறாங்க. நல்லா பாருங்கள், நாலு பேர் இப்படி சொல்கிறாங்க, நாலு பேர் இப்படி சொல்கிறாங்க. அந்த அம்மா சாவுக்கு வந்து உட்காந்துருக்கு, ஆனால் அழலை, அப்படியே உட்காந்துருக்கு சாவு வரைக்கும். இப்போது அந்த ஆள் யார், இவங்க இந்த அம்மா யாருன்னு இப்போ சொல்கிறேன். ஒரு நாடக கம்பெனியில் செத்து போயிருக்கவர் ராமநாதன்னு பேர். இந்த அம்மாவை திருமணம் பண்ணியிருக்காரு. நாடக கம்பெனியில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, நாடகத்தில் இருந்திருக்காங்க. அப்போது திருமணம் பண்ணிட்டாங்க. திருமணம் பண்ணி ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த ஆள் ஒரு நாள் ராத்திரி பத்து மணிக்கு நீயும் வேண்டாம் உன் குழந்தையும் வேண்டான்னு நடு ரோட்டில் இழுத்து விட்டுறாரு. அந்த அம்மா போராடுது, கஷ்டப்படுது. விடிய காலம் நாலு மணி வரைக்கும் வீட்டு வாசலில் உட்காந்துருக்கு. ஆனால் அந்த ஆள் உள்ளே சேர்க்கவே இல்லை. அந்த அம்மா நாடகத்துக்கு நான் வேற ஒரு நாடகத்தை நடித்து பொழைச்சிக்கிறேன்னு வெளியே வந்துடுது குழந்தைய கூட்டிகிட்டு. நாடகத்தில் இருக்குது, சினிமா வாய்ப்பு வருது, சினிமாவுக்கு வந்துடுறாரு. வந்து அந்த அம்மா நடிக்க ஆரம்பிச்சது. இவர் என்ன பண்ணுறாரு, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டுருக்காரு. இப்போ என்ன ஆகிடுதுன்னா, அந்த அம்மா வசதி இல்லை, வாய்ப்பில் பெரிய ஆளாகிடுது. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, இந்த வாழ்க்கையை விட்டுட்டு ஃபஸ்ட்டு மனைவி இருக்குல்ல அவர்கிட்டயே போகிறாரு. போய், அம்மா நான் தப்பு பண்ணிட்டேன், உன் கூட இப்போ சேர்ந்து வாழலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. ஒரு ராத்திரி பத்து மணிக்கு என்னை கூப்பிட்டு என் பிள்ளைங்க என்னை வெளியே அனுப்பிவிட்ட, அந்த மனைவிக்காவது நீ உண்மையாரு, இப்போ கல்யாணம் பண்ணில அவங்களுக்காவது உண்மையாருன்னு திருப்பி அனுப்பிவிட்ருது. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கும் கணவனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இப்போ அவர் இறந்து போயிட்டார். அவருடைய சாவுக்கு அந்த அம்மா வந்திருக்கு. அந்த நடிகை யார் தெரியுமா? ஐந்து முதல்வர்களோடு நடித்து ஆயிரம் பிறை கண்ட அபூர்வ சிந்தாமணி மனோரமா என்கிற ஆட்சி.
ஏன் அதை சொல்கிறேன்னா, ஒரு உறுதியான வாழ்க்கை தான் என்றைக்குமே ஒருத்தங்களை உயர கொண்டு போகும். இப்போது நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், அன்றைக்கி என்னை விட்டுட்டாரே அப்படின்னு அந்த மாதிரி தற்கொலை பண்ணியிருந்தாலோ, இல்லை அந்த குழந்தையோட சாதாரணமாக வாழ்ந்து முடிஞ்சிருந்தாலோ அது வாழ்க்கை இல்லை. ஆனால் என்னை நீ இப்படி அருமானப்படுத்துனீங்கள, நான் வந்து உன்னை விட பெருசாக வாழ்ந்து காட்டுவேன்னு நினச்சாங்க இல்லையா, அதுதான் மனித வாழ்க்கை. ஒரே ஒரு சொல்லி சொல்கிறேன். இப்போ ஐயா போலீஸ்காரங்க ஐயாலாம் நிற்கிறாங்கல்ல, ஒரு விஷயம் சொல்லவா? இவங்க இங்கே வந்து பாதுகாப்பு தர்றாங்கல்ல, இவங்க வீட்டில் இவங்க குழந்தைகளுக்கும் இவங்க குடும்பத்துக்கும் பாதுகாப்பு தர்ற அந்த ஜீவன் யார் தெரியுமா? உடம்பு சரியில்லாமல் இருக்கும், டியூட்டிக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், டியூட்டிக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன்னு வீட்டில் ஒரு அம்மா சொல்லுதில்ல, ஒரு மனைவி சொல்கிறாங்கல்ல, அந்த மனைவி என்கிற ஒரு கேரக்டர் இல்லைன்னா யாருமே நிம்மதியாக இருக்க முடியாது சார். நீங்கள் எங்கே போய் நின்னாலும் யோசிச்சு பாருங்கள். இந்த திருப்பதியில் நடந்த சம்பவத்தை சொல்கிறேன், நீங்கள் அந்த வீடியோ கூட பார்த்துருக்கலாம். ஒரு இன்ஸ்பெக்டர் பாரா பார்த்துட்ருக்கார், டிஎஸ்பி வர்றாங்க, டிஎஸ்பி வர்றாங்க, டிஎஸ்பி வர்றாங்கன்னு சொல்கிறாங்க. டிஎஸ்பி வந்தோடனே இன்ஸ்பெக்டர் சல்யூட் அடிப்பார்ல, டிஎஸ்பியாக வந்து இறங்குனது அவருடைய பொண்ணு. ஒரு பப்ளிக் பிளேஸில் அவர் பொண்ணுக்கு ஒரு அப்பா சல்யூட் அடிக்கிற சந்தர்ப்பம் இருக்குல்ல, அதை மாதிரி உலகத்தில் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அந்த பொண்ணு பக்கத்தில் வந்து அப்பா சாப்பிட்டீங்களான்னு கேட்டு போகுது. யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி பெண் பிள்ளைகள் சாதனை படைக்கிற சா சரித்திர நாயகர்களாக வந்திருக்காங்க. சார் ஒன்று சொல்லவா, பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் நமக்கு அந்த அருமை தெரியாது. பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் நமக்கு தெரியாது சார். ஒரு சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன், அயோத்தின்னு, அருமையான பாட்டு, நாளே வரி பாடியிருக்கான் பாருங்க. பக்கத்தில் குழந்தை இருக்கும்போது தெரியாது. அப்போ பக்கத்தில் வாழ்கிற போதே அவர்களை நீங்கள் கௌரவமாக வைத்து கொள்ளுங்கள். சார் ஒன்றே ஒன்று தான் சார், ஒரே ஒரு விஷயம் எல்லாத்துலேயும் வளர்ந்துருக்கு சார் இன்றைக்கி சமூகம். ஆனால் ஒன்றில் தோற்றுருக்கு. எப்படி தெரியுமா? அன்றைக்கி ஒருத்தன் போட்டிருக்கான், ஒருத்தர் அடிபட்டு கீழே விழுந்திருக்காரு, செல்ஃபி எடுத்திருக்கான், ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கான், இவரை காப்பாற்ற யாருமே இல்லைன்னு போட்டிருக்கான். இவன் இருந்திருக்கான், என்ன பண்ணியிருக்கான், செல்ஃபி எடுத்து போட்டிருக்கான். மனித நேயங்கிறது எங்கே காணாமல் போச்சு பார்த்தீங்களா சார்? ஒருத்தர் அடிபட்டால் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்க்கறதா மனித பண்பு. ஆனால் அதை விட்டுட்டு அவரோட செல்ஃபி எடுக்கிறான் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஒரு கதை வந்துச்சு, ஜி நாகராஜன் எழுதுனது. நாளே வரியில் சொல்லிடுறேன். ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது சார், நாலு நண்பர்கள் நிற்கிறாங்க தஞ்சாவூரில், கந்தர்வக்கோட்டைன்னு ஒரு ஊர். நாலு நண்பர்கள் நிற்கிறாங்க. ஆக்சிடென்ட் நடந்துடுச்சு, அவனை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகணும் தஞ்சாவூர் மெடிக்கலுக்கு. ஒரு நண்பன் சொல்கிறான், எனக்கு வேலை இருக்குது மாப்பிள்ள, என்ன கொஞ்சம் அவசரமாக போக வேண்டியிருக்கு, நீங்கள் மூணு பேர் சேர்த்துருங்கன்றான். மூணு பேர் கொண்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் வாசலுக்கு போனோன்னா இன்னொருத்தர் சொல்கிறான், ஹாஸ்பிட்டல் வாசல் வரைக்கும் வந்துட்டோம், நீங்கள் பார்த்துங்க, என் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு அவனும் போயிட்டான். ரெண்டு பேரில் உள்ளே கொண்டு போய் சேர்த்தோடனே ஒரே ஒருத்தனு மட்டுக்கு தான் பிளட்டு பொருந்தது. பிளட்டு கொடுக்க போனோடனே அவன் சொல்கிறான், மாப்பிள்ளை நீ பிளட்டு கொடுத்துட்டு வா, நான் வேறு ஏதாவது பார்த்துறேன்னு போயிடுறான். பிளட்டு கொடுத்துட்டான். இப்போது அவன் பொழைச்சிட்டான், ஆக்சிடென்ட் ஆனவன். இந்த பையனுக்கு ஒரு பெருமிதம் வருது. என்ன பெருமிதம் தெரியுமா? நாலு பேர் நண்பர்கள் இருந்தோம், சேர்க்கும்போது மூணு பேர் போய் ஒருத்தன் போயிட்டான். ஹாஸ்பிட்டல் வாசல் வந்தோன்னு ஒருத்தன் போயிட்டான். ஒருத்தனுக்கு பிளட்டு பொருந்தலை, நான் பிளட்டு கொடுத்து தான் இந்த மனுஷனை காப்பாற்றிருக்கேன்னு சொல்கிறான். ஒரு பெரிய கைத்தட்டு கொடுங்க அவருக்கு. வாசலுக்கு வர்றான், ஒரு ஜூஸ் கடை இருக்குது. இந்த பிளட்டு கொடுத்தவன் இருக்கான்ல, அவன் வந்து ஐயா ஒரு ஜூஸ் கொடுங்க வந்து ஐம்பது ரூபா கொடுக்குறான் ஜூஸ். அவன் வந்து ஜூஸ் எல்லாம் போட்டு கையில் கொடுத்துட்டு என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறான். இந்த மாதிரி ஒருத்தர் அடிபட்டு சார், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து சேர்த்தோம், அவர் யாருன்னு தெரில, அதனால தான் பிளட்டு கொடுத்துட்டு வந்தேன், கொஞ்சம் மயக்கமாக இருக்குது, ஜூஸ் கொடுங்க, காசு வேண்டாம் அப்படின்றான். பரவாயில்ல சார், நீ காசு வச்சுங்க. ஹாஸ்பிட்டலில் அடிபட்டு யாராவது பிளட்டு கொடுத்து வந்தால் முப்பத்தி ரெண்டு வருஷமாக எங்கள் கடையில் காசு வாங்குறதில்ல சார்.
इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.